என்ன உமா, ஒன்னும் நீ கிளம்பலையா? உங்க அண்ணிக்காரி நேத்தே சொன்னால, அப்புறம் வருத்தப்பட மாட்டாளா? ஏமா, நான்லாம் எங்கேயும் வரலம்மா. எவ்வளவு வெயில் அடிக்குது பார்த்தல? அங்கதான் என் மாமியார் இருக்காரு. அதை பண்ணு இது பண்ணு, அங்க போ இங்க போன்னு சொல்லுது. இங்க வந்தா ஓத்தல பெருந்தொல்லியாவில இருக்கு. நீ உன் மருமகளும் எங்க போறதுனாலும் போங்க, என்னெல்லாம் கூப்பிடாதீங்க. நான்லாம் ரெஸ்ட் எடுக்க தான் இங்க வந்திருக்கேன். ஒரு வேலை செய்ய மாட்டேன், எங்கேயும் வரவும் மாட்டேன்.
என்ன உமா, இன்னும் கிளம்பாம இருக்க? கல்யாணத்துக்கு நீ வரலையா?
அண்ணி, எனக்கு ஒரே மயக்கமா இருக்கு அண்ணி. எது சாப்பிட்டாலும் செரிக்க மாட்டேங்குது. இந்த வெயில்ல வந்தா அவ்வளவுதான், நான் மயங்கி எங்கேயா விழுந்துருவேன். நீங்க போற காரியமாவது நல்லபடியா நடக்கட்டும் அண்ணி. நீங்க போயிட்டு வாங்க.
அப்படியா உமா, என்ன ஆச்சு? வேணா ஹாஸ்பிட்டலுக்கு வேணா எங்கேயாச்சும் போலாமா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீ கொஞ்சம் தூங்கி எஞ்சா சரியாயிடும். நீங்க போயிட்டு வாங்க.
அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. அது ஒன்றும் இல்லை, அந்த கல்யாணத்தை நல்லா கிராண்டாக கொண்டாடுறாங்க பார்த்துக்க. ஒரு நாலு வகை பொரியல், அஞ்சு வகை பாயாசம், பத்து வகை சாப்பாடு, ஐஸ்கிரீமே இருபது வகையில் இருக்கான். அதுவும் எல்லாம் பஃபே சிஸ்டமா, நம்ம இஷ்டத்துக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதான் உனக்கு பிடிக்குமேன்னு கூப்பிட்டேன். சரிம்மா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
அண்ணி, என்னங்க நீ சொல்றீங்க? சரி அண்ணி, இவ்ளோ தூரம் நீங்க கூப்பிடுறீங்க, நீங்க கூப்பிட்டு வராம இருந்தா மரியாதையா இருக்காது. நானும் வாரேன்.
இல்லை உமா, உனக்கு வேற மயக்கம் வர மாதிரி இருக்குன்ற. பரவாயில்ல, நீ இங்கே இருந்துக்கோ, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
அண்ணி, என்னங்க அண்ணி பேசுறீங்க? உங்க குடும்பம்னா என் குடும்பம் மாரி. யாராவது தேட மாட்டாங்களா? வாங்க போயிட்டு வருவோம்.
சரி உமா, போய் வேற ட்ரெஸ் போட்டு வா.
அட என்னங்க அண்ணி, ட்ரெஸ்ஸா முக்கியம், மனுஷார் தான் முக்கியம். வாங்க பட்டு பட்டுன்னு போவோம். நீங்க வேற என்னென்னவோ சொன்னீங்க, ஆயிட போகுது.
ஆ, என்ன நாத்து ஒரு நிமிஷத்துல இப்படி மாறிட்டா?
அண்ணி சீக்கிரம் வாங்க, நீ கல்யாணத்துல போய் எல்லா வேலையும் பார்க்கணும்ல.
ஆ, இதோ வரமா.
எம்மா, இந்நேரம் அண்ணிக்கும் அண்ணனுக்கும் சம்பளம் போட்டுட்டு இருப்பாங்கல்லம்மா. ஏன் தேதி ரெண்டாவது இல்ல, இந்நேரம் வாங்கிட்டு இருப்பாவ ஏன்? எம்மா, வீட்டிலே இருந்து ஒரே போர் அடிக்குதுமா. எங்கேயாச்சும் டூர் போலாமே, அண்ணிக்கிட்ட கேளேன். ஏண்டி நீயே கேட்கலாம்ல? அவதான் நீ என்ன கேட்டாலும் வாங்கி தருவா, என்ன கேட்டாலும் செய்வாள்ல, நீயே கேளுடி. எம்மா போமா, முன்ன மாதிரிலாம் அண்ணி ஒன்றும் கிடையாது. நீயே கேளு, நான் கேட்டாலாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் மாமியார் மாதிரி வருமா? சரிடி, நானே கேக்குறேன். மருமவளா, மருமவளா.
எத்தே, என்ன எத்தே கூட்டிவளா?
ஆமா மருமவளே, ஒரே போர் அடிக்குது பாத்துக்க. ஏதாவது டூர் எங்க போயிட்டு வருவோமா?
ஐயோ அத்தை, டூரா? முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அத்தை. இப்பதான் அத்தை சம்பள காசெல்லாம், வீட்டு வாடகை, இபி பில்லு எல்லாமே கட்டினேன். என்கிட்ட காசே இல்லை அத்தை சுத்தமா. இதோ பாருங்க அத்தை, என் பேக்கை கூட பாருங்க, ஒரு பைசா இல்லை அத்தை.
எம்மா என்ன டீ, என்ன விஷயம்? எம்மா, நீ குழுவுக்கு கட்ட மூணாயிரம் ரூபாய் வச்சிருந்தல, அது அந்த பையக்குள்ள வையுமா. ஏன்டி என்ன டீ பேசுற? அது குழு காசுடி, அது எப்படி கொடுக்க முடியும்? எம்மா, இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் சேர்த்து கொடுத்துக்கலாமா, நீ வையி. அப்பதான் அண்ணி கொஞ்சம் காசு இருக்கு, அது கூட கொஞ்சம் காசை போட்டு நம்மள கூட்டு போவாங்க.
அப்படின்னு சொல்றியா? சரி சரி. இங்க பாரு மருமவளே, இதுல கொஞ்சம் காசு இருக்கு.
எங்க கொடுங்க. ஆமா, நான் தான் பார்க்காம விட்டுருப்பேன் போல. நான் போய் குழுக்கு காசு கட்டணும், கட்டிட்டு வந்துடுறேன் அத்தை.
ஆ, உள்ளது போச்சே. அண்ணி அண்ணி அண்ணி, என்ன அண்ணி, மீனா அண்ணி, எனக்கு பிடிச்ச மீன் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ ஆமா உமா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனாலதான் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். நானே என் கையால குழம்பு வச்சு தரேன், வஞ்சிர மீன்.
அண்ணி அப்படியா அண்ணி? எனக்கு தெரியும் அண்ணி, உங்களுக்கு என்னதான் பிடிக்கும், எனக்கு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் நீங்க வாங்கி தருவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தானே நான் என் மாமியார் வீட்டை வந்து இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆ சரிம்மா, நான் போய் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு உனக்கு செஞ்சு கொடுக்குறேன்.
அண்ணி அதெல்லாம் எதுவும் வேணாம் அண்ணி, நானே செய்யறேன். நீங்க போய் உட்காருங்க. இப்பதானே வேலையில இருந்து வந்திருக்கீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
ஐயோ உமா, இதுல நிறைய வேலை இருக்கு, உனக்கு தெரியாது. கூட நானே செஞ்சு தரேன்.
அண்ணி நீங்க போய் உட்காருங்க. மணக்க மணக்க இன்னைக்கு எப்படி செய்யறேன்னு மட்டும் பாருங்க.
என்ன அத்தை, வீட்டுல ஆளை காணோம், எங்க போயிட்டு வரீங்க?
அது ஒண்ணும் இல்ல மருமவள, பக்கத்து வீட்டு பங்கஜம் இருக்கால, அவளுக்கு எனக்கும் சண்டை, அதான்.
அத்தை, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? நம்ம உமா சமைக்கிற அதுவும் மீன் குழம்பு அத்தை.
ஐயோ மருமவளே, என்ன சொல்ற மருமவளே? அவளுக்கு ஒரு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது, அவளை போய் மீன் குழம்பு சமைப்பான்ற?
எத்தே, அவ நல்லா தான் சமைப்பேன்னா அவங்க வீட்டுல கூட வச்சிருக்காளாம். எப்படிதான் சமைக்கிறான்னு நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஐயோ மருமவளே, என்ன காரியம் பண்ணிட்ட மருமவளே, உனக்கு அவளை பத்தி தெரியாது.
எத்தே சும்மா இருங்க, அவ வரா. என்ன உமா, மீன் குழம்பு அதுக்குள்ள செஞ்சிட்டியா? ஒரு வாசனை கூட வரலையே.
இப்பதான் நான் பருப்பே குக்கர்ல போட்டு வந்திருக்கேன், அதுக்குள்ள எப்படி மீன் வாசனை வரும்? மருமவளே, மருமவளே.
எத்தே என்னங்க தே, சொல்லுங்க, என்ன விஷயம்? பாடு பேசிட்டு வந்துட்டீங்களா?
ஆ அதெல்லாம் வந்தாச்சு. வயிறு குப்பு குப்புன்னு பசிக்குது பாத்துக்க. என்ன சமைச்சு வச்சிருக்க, கொண்டா போ.
எத்தே இதோ இருங்க அத்தே, சிட்டா பறந்து போய் எடுத்துட்டு வரேன். எத்தே இந்தாவத்தே கஞ்சி குடிங்க, வெயிலுக்கு நல்லா எதமா இருக்கும் பாத்துக்கோங்க.
பாரு மருமவளே, விளையாடுறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல. வயித்து பசி கவா கவானுது. மரியாதையா சோத்த போட்டு எடுத்துட்டு வா. காலைல காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து குடுத்துட்டு சோறாக்குன்னு சொல்லிட்டு போனோம் தானே.
எத்தே என்னங்க அத்தே பேசுறீங்க? பக்கத்து வீட்டு பங்கச்சத்தை பாத்தீங்கல்ல, காரு வீடுன்னு எல்லாம் வாங்கி செட்டில் ஆயிட்டாவ. நம்ம அப்படிலாம் வாங்க வேணாமா? இப்படியே தின்னு தின்னு சொத்தெல்லாம் அழிச்சா என்னத்தே பண்றது?
அடே ஆமா மருமவளே, இந்த யோசனை எனக்கு வந்துச்சா பாத்தியா? நேத்து கூட நம்ம வீட்ல தான் அவ குழம்பு வாங்கிட்டு போய் சாப்பிட்டா. ஆனா அவ காரு வீடுன்னு வாங்கி செட்டில் ஆயிட்டா. சரி மருமவளே, நான் இதே சாப்பிட்டுக்கிறேன். அது சரி மருமவளே, கஞ்சில என்ன மருமவளே இவ்ளோ மிளகா போட்டு வச்சிருக்க?
எத்தே மிளகா ஒரு கடி கடிச்சுன்னு கொஞ்சமா சாப்பாடு அள்ளி சாப்பிடுங்க அத்தே, மதியத்துக்கும் இதுதான், அதனாலதான்.
அப்படியா மருமவளே? சரிம்மா, சாப்பாடு
அதெல்லாம் இருக்கு, நீங்க சாப்பிடுங்க.
ஐயா, மருமக சாப்பிட்டாளா இல்லையான்னு தெரியலையே, நம்ம ஒரு எட்டு போய் கேட்டு வந்துருவோம்.
என்னமா இருக்கு இந்த பிரியாணி, நம்ம செஞ்சா அப்படி வரமாட்டுது. எப்படியோ அந்த கிழவி தலையில கஞ்ச கட்டிட்டு நம்மளுக்கு பிரியாணி தான் இன்னைக்கு ஒரே ஜாலி தான் போ.
மருமகளே, என்ன இதெல்லாம்? ஏது பிரியாணி?
எனக்கு வேற ஒரே மண்டை குத்தா இருந்துச்சா, அந்த கஞ்சி சாப்பிட்டு ரொம்ப உடம்பு சரியாத ஆயிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவு பண்ணுவோம். அதாத்த ஒரு பிரியாணி ஆர்டர் போட்டேன், உங்களுக்கு எடுத்துட்டு வரலான்றது காட்டி நீங்களே வந்துட்டீங்க அத்தை.
மருமகளே, நான் வெளியே நின்னு பேசுறதெல்லாம் கேட்டு தான் வந்தேன். இதோ பார் தம்பி, அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் தான் சொல்றேன்ல என்கிட்ட இருக்குன்னு சொல்லி. நீ போப்பா, நீ போயிட்டு வா, உனக்கு வேணும்னா சொல்லு, நான் தரேன்.
அத்தை அவன் என்ன அத்தை பார்க்கவே சேல்ஸ்மேன் மாதிரி இருக்கான், ஏதாவது வித்து ஏமாத்திட்டு போறான், ஏதாவது வாங்கிட்டீங்களா என்ன?
என்ன மருமகள பேசுற? செல்லத்தாய கொக்கா, நான் வாங்குவேனா?
அதான் அத்தை எனக்கே தெரியுமே, என்ன வித்தான் அவன்?
அது ஒண்ணும் இல்ல மருமகளே, வீட்டுல இந்த கருப்பாம்பூச்சி பல்லிலாம் இருக்குல்ல, அது விரட்டுறதுக்காக ஒரு மருந்து வச்சுக்கிறானாமா, அதை போட்டோம்னா வரவே வராது, வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கன்னா.
அப்படியே அத்தை உபயோகமான பொருளா தானே இருக்கு, நம்ம வீட்லயும் நிறைய பல்லி கல்பாம்பூச்சிலாம் இருக்குல்ல, நீங்க வாங்கியிருக்கலாம்ல அத்தை.
அட அது எதுக்கு மருமகளே, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அதான் நம்ம வீட்டுல இருக்கே.
என்ன அத்தை சொல்றீங்க, நம்ம வீட்டுல இருக்கா? ஒரு நாளும் நான் பார்த்தது இல்லையே.
அது ஒண்ணும் இல்ல மருமகளே, நீ இப்ப சமைக்கிறதை நிறுத்திட்டல, அதனாலதான்.
என்ன அத்தை சொல்றீங்க?
ஆமா மருமகளே, முன்னதான் நீ சமைப்பல்ல, அந்த சாப்பாட்டுல கொஞ்சம் கொஞ்சம் பல்லிக்கு கருப்பாம்பூச்சிலாம் வைப்பேன், அதை தின்னுபிட்டு அதுங்க செத்து போடுங்க, திருப்பி வரவே வராதுங்க. இப்பெல்லாம் நீ சமைக்கிறது இல்லல, அதனாலதான் மருமகளே. வா மருந்து வேலை செய்யலாம், என் வீட்டுக்கு வேணா வா, நான் பவரான மருந்து வச்சிருக்கேன், நான் உனக்கு தரேன்னு சொன்ன மருமகளே. எப்படி?
நல்லா வல்லு வல்லுன்னு அள்ளி சாப்பிடு நாத்து. நான் வேணா குழம்பு கொஞ்சம் ஊத்தவா?
அண்ணி வேணாங்க, நீ வேணாம், இந்த சாப்பாடை சாப்பிட்டனா என் கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி ஊத்துது. நீ ஏம்மா என்னாச்சு? காரம் ஏதாவது அதிகமா இருக்கா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்கு, நீ செஞ்ச மாதிரியே இருக்கு. அன்னைக்கு எப்படிமா உன் கைப்பக்குவம் வந்துச்சு, எனக்கும் கொஞ்சம் சொல்லி கொடு. என் மாமியார் காரி என்னை திட்டிக்கிட்டே இருக்கா நல்லா இல்லைன்னு. என்ன மாவுள எப்படி கேட்டுப்பிட்ட? உனக்கு சொல்லாமையா? சமைக்கவே தெரியாதவ வந்தா கூட நான் சமையல் அருமையா சொல்லி கொடுத்துருவோம்ல, என் மருமகளுக்கு சொல்லி கொடுக்காம இருப்பனா? ஏங்க நீ எனக்கும் சொல்லி கொடுக்குறீங்களா இதே மாதிரி சமைக்க?
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை நாத்து. முந்தா நேத்து அத்தை செஞ்சாங்களே அந்த குழம்ப ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன், இப்போ நீ கேட்டேன்னு எடுத்து கொடுத்தேன், அதனாலதான் அந்த கைப்பக்குவம் அப்படியே இருக்கு.